எங்களுக்கு ஏழரை சனி முடியுதா, இல்ல ஏழரை சனி ஆரம்பிக்குதா, இல்ல ஏழரை சனி இன்னும் 10 வருடங்களுக்கு இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஆனா அந்த ராசி அதிபதியே உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாரையும் போட்டு விடுறது மாத்திரம்தான் அவனுக்கு வேலையே. அந்த வேலைக்கு அவனுக்கு நல்ல வருமானம். பெண்கள், கும்பராசி பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு தன்னிச்சையாக அதிகமாக ஒரு தைரியத்தோட செயல்பட்டுட்டு வந்துட்டு இருப்பீங்க. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல புதுசா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. எல்லா இடத்துலயும் ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆயுள் காரகன்னால, அதுவும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான பொழுதுல எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு பயம் இருக்கும். எங்க நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருமா, எல்லாரும் அவமானப்படுறது அசிங்கப்படுறது கூட எல்லாரும் கொஞ்சம் அந்த கடன் பட்டா கூட கொஞ்சம் அது மன ஆறுதலா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு மரணங்கள் நேர்ந்துருமா அப்படின்ற ஒரு மரண பயம் இந்த சனியினுடைய பெயர்ச்சியில எல்லாருக்குமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது, அந்த ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 3 நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள், அடுத்த ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி என்பர்களுக்கு சனி பகவான் 2ஆம் இடமான அந்த தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பாத சனியாக ஏழரை சனியின் இறுதி கட்ட 2.5 வருடங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்களுக்கு ஏழரை சனி முடியுதா, இல்ல ஏழரை சனி ஆரம்பிக்குதா, இல்ல ஏழரை சனி இன்னும் 10 வருடங்களுக்கு இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கும். இந்த ஏழரை சனியின் பாதிப்பு உங்களுக்கு அடுத்த 2 வருடங்களுக்கு மட்டுமே இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கடைசி கட்ட ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. பாத சனின்றது பாத்தீங்கன்னா போற போக்குல சனி பகவான் எதையாவது போட்டு விட்டுட்டு தான் போவார். அந்த மாதிரியான எந்த இடத்துல எந்த பாதிப்பை கொடுப்பாருன்றது உங்களால தீர்மானிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முக்கியமான இடமான அந்த தனஸ்தானத்துல வருமானத்துல கை வைக்கக்கூடிய ஒரு டைம். இந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறார். அதையும் நம்ம கவனிக்கணும் இல்லையா? உங்களுக்கு பாத சனியாக இருக்கலாம், ஆனா அந்த ராசி அதிபதியே உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வருமானத்தையும் கொடுத்து அந்த வருமானத்திற்கு நிகரான ஒரு செலவையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்க போது. அந்த வருமானத்துல ஒரு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் இருக்கும். வருமானத்தை பெறறதுக்குள்ள உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள். ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா அவங்கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்குறதுக்குள்ள இந்த சனி பெயர்ச்சியே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு இழுத்தடிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு. இந்த கும்ப ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப அதாவது வார்த்தைகள்ல ஒரு நிதானமா இருக்கணும். ஏதாவது எடுத்தவங்க அவுத்தோன்னு பேசக்கூடாது. ஏன்னா விரக்தியின் ஒரு உச்சத்துல இருக்கிறீங்க. எது செஞ்சாலும் நமக்கு நடக்க மாட்டேங்குது. எவ்வளவோ ஒரு விஷயத்த நம்ம முயற்சி செய்யறோம், ஆனா அந்த முயற்சியில நம்மளுக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்குது. இந்த ராசி மட்டும்தான் எங்களுக்கு இப்படிதான் இருக்குமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் தோன்றும். இது ஏழரை சனி யார் யாருக்கெல்லாம் நடக்குதோ அது எல்லாருக்குமே, எந்த ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரிதான் இருக்கும். நம்ம மட்டும்தான் வாழ்க்கையில கஷ்டப்படுறோம், மீதி எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணமும் இருக்கும். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கும் ஏழரை சனியில தான் இருக்கு. இதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணமாக நிறைய அன்பர்கள் பக்கத்துலயே இருப்பாங்க. என்னுடைய ஆபீஸ்லயே பக்கத்துலயே இருக்கிறான், அவன் கும்பராசி தான், அவன் வேலை செய்யாமலே உழைச்சிட்டு நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்கிறான், எல்லாரையும் போட்டு விடுறது மாத்திரம்தான் அவனுக்கு வேலையே. அந்த வேலைக்கு அவனுக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. நான் 24 மணி நேரமும் உழைச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு அங்க ஒரு கெட்ட பேர் தான் இருக்கு, பெரிய அளவு எனக்கு அங்க ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்ற மாதிரியான இந்த ஏழரை சனி பலவிதமான ஒரு விஷயங்கள்ல இடர்பாடுகளை கொடுக்கும். ஒரே ராசி தான், ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க, இவங்க ஒரு கெடுபலன்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவனுக்கு நல்ல தசாபுத்தி இருக்கும், உங்களுக்கு தசாபுத்தி மோசமா இருக்கும். அதுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏழரை சனி குடுக்குற நேரத்துல கண்டிப்பா கொட்டிட்டு கொடுக்கும். அதே சமயத்துல வாங்குற நேரத்துல எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிரும். ஒரு குண்டுமணி தங்கம் கூட மிச்சம் இருக்காது. அந்த அளவுக்கு ஏழரை சனி மிகப்பெரிய அளவு பாதிப்பையும் கொடுத்துட்டு தான் போகும். இப்ப பாத சனியில இருக்கிறீங்க, உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இறக்குறதுனால உங்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் சின்ன மன ரீதியான குழப்பங்களும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகள்ல குழப்பங்கள் இருக்கும். ஒரு குடும்பத்துல ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னா அந்த குடும்ப சூழ்நிலைகளை எப்படி நீங்க கொண்டு போறது அப்படின்னு தெரியாத ஒரு, எது செஞ்சாலும் யாருமே சரியா ஒரு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குடும்ப சூழ்நிலையையும் சில குழப்பங்கள் இருக்கும். நான் சொன்ன மாதிரி வார்த்தைகள்ல நிதானம் தேவை. குடும்பத்தை பொறுத்த மட்டும் நிதானத்தை கைவிட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அளவு சிக்கல்கள் ஏற்படுவதற்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அங்க பாதிப்புகள் இருக்கும். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனா அந்த முயற்சிகள்ல ஃபர்ஸ்ட் அது 1.5 இயர்ஸ் கொஞ்சம் தோல்வியா இருக்கும். அடுத்து ஒரு 1.5 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு மேக்சிமம் உங்களுடைய ஏழரை சனி ஒரு இன்னும் 1 இயர்ல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃப்ரீயா ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய தொழிலெல்லாம் நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து சதயம் நட்சத்திர அன்பர்கள், நீங்க எடுத்த முயற்சியில நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதிகப்படியான ஸ்ட்ரகிள்ஸ், குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஒரு வேலையே இடமாற்றம் பண்றீங்க அப்படின்ற போது வேலையே கிடைக்காது. எவ்வளவோ முயற்சி செய்யற மேடம், ஆனா எனக்குன்னு வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்னை விட ரொம்ப கம்மியான குவாலிஃபிகேஷன் அவன்லாம் இன்டர்வியூல செலக்ட் ஆகுறான், எனக்கு செலக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரமாட்டேங்குது அப்படின்ற அளவுக்கு இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸோட சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், உங்களுக்கு ஏழரை சனி இப்பதான் தொடங்குறதுனால அந்த ஜென்ம சனிக்கு போயிருக்கிறாரு. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில 3 பாதங்கள், இந்த கும்ப ராசியில ஒரு பாதம். அதனால கொஞ்சம் ஏழரை சனியின் தாக்கம் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா சில டிசிஷன்ஸ் எடுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல கவனமா இருங்க. வெளிநாடு போகணும்னு சில முயற்சிகள் எடுப்பீங்க, அதுக்காக சில காசு எல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமா இருக்கும். அந்த கொடுத்த காசு உங்களுக்கு வராது, அங்க ஏமாற்றப்படக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அடுத்தபடியாக இந்த பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா புதிதா ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யணும். ஏன்னா நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், ஒரு இடத்துல உங்களுடைய தன்மானத்தையே இழந்து அந்த எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்திருக்கும். நிறைய பெண்கள், கும்பராசி பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு தன்னிச்சையாக அதிகமாக ஒரு தைரியத்தோட செயல்பட்டுட்டு வந்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய தொழில் எல்லாம் நிறைய ஒரு முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் இந்த காலகட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த பெண்களுக்கு ஆண்கள் மூலமாக சில பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குடும்ப ஒற்றுமையில சில பங்கங்கள், அதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கல்லூரி பருவத்துல இருக்கிறீங்க, பெண்களாக இருக்கிறீங்கன்னா அடிதடியா திருமணம்லாம் செய்யக்கூடாது. 21 வயசு தான் ஆகுது, 23 வயசு தான் ஆகுது அப்படின்னா இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கையில ஈடுபடாதீங்க. கொஞ்சம் ஒரு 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 3 இயர்ஸ் கொஞ்சம் நல்லா ஒரு உழைச்சு முன்னேறதுக்கு வழிய பாருங்க. ஏன்னா இந்த பாத சனியில நீங்க திருமண முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டீங்கன்னா அது பெருமளவு பாதிப்பை கொடுத்துரும். குடும்ப வாழ்க்கையில பெருமளவு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த கருத்து வேறுபாடோட தான் போகுமே ஒழிய பெருமளவு ஒரு மகிழ்ச்சியோட இருக்காது. அதனால அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல 21 வயசு இருக்கிறீங்க அப்படின்னா 25 வயசுக்கு மேல கல்யாணம் பண்றது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், கல்லூரி பருவத்துல இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு வேலைக்கு செல்பவர்கள் அதிகப்படியாக எதையுமே எதிர்பார்த்து போகாதீங்க. கும்பராசி என்பர்கள் இது நடந்துரும், அது நடந்துரும், நம்ம இந்த லோன் எல்லாம் அடைச்சிடலாம், அந்த லோன் எல்லாம் அடைச்சிடலாம்னு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பயணிங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத இடத்துல உங்களுக்கு நிறைய வருமானம் வரும். எதிர்பார்ப்போட போனீங்கன்னா அங்க வருமானமே தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு வயதானவர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல் நலன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்துடும். அது தீர்றதுக்கு இன்னும் 2.5 வருடங்கள் இருக்கு. ஒரு இடமாற்றம் செஞ்சு உங்களுடைய அந்த வைத்திய முறைகளை நீங்க கையாளுனீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு நிவர்த்தின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு வெளிநாடு வாய்ப்புகளே வருது. உங்களுடைய குழந்தைகள் கிட்ட இருக்கணும், உங்களுடைய பையங்க கிட்ட பொண்ணுங்க கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு வாய்ப்புகளே வருதுன்னா வயதானவர்களுக்கு கண்டிப்பா அந்த டிராவலை மேற்கொண்டுக்கோங்க. அந்த டிராவல் இருக்கும்போது உடல் நலன் பாதிப்புகள் பெருமளவு வராது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். தசாபுத்தி பலன்கள் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு வயசாயிடுச்சு, எங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், எனக்கு 50 வயசு ஆகுது, என்னுடைய தொழில் மாற்றம் வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.